வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். வெளிநாட்டு வருமானம் யாருக்கெல்லாம் கை கொடுக்கும்? முதல்ல வருமானத்தை பற்றி எல்லாருக்குமே ஒரு தகவல் அப்படிங்கிறது வேணும், உணர்வு அப்படிங்கிறது வேணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேலை அப்படிங்கிறதும் வருமானம் அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்குது எல்லாருக்குமே. இன்றைக்கி ஒரு 21 வயசு ஒரு குழந்தை இருந்ததுன்னா ஒரு ஜாதகம் கேட்காமலேயே அடுத்தவங்க முதல்ல கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, குழந்தை அந்த பையன் என்ன படிச்சிருக்கான், என்ன சம்பாதிக்கிறான், என்ன வேலை பார்க்குறான், உள்ளூரா வெளியூரா, வேலையோட தன்மை எப்படி இருக்குது. எப்படி நம்ம அப்பா அம்மாவுக்கு கூட அந்த கவலை இருக்காது. ஆனால் அடுத்தவங்க ஒரு வார்த்தை சொல்லும்போது நமக்கு அப்படியே மனசை வலிக்கும். ஐயோ நம்ம குழந்தை வளர்ந்துருச்சா, இந்த இடத்துக்கு அடைஞ்சிருச்சா, அப்போ அவங்களுக்குன்னு ஒரு நிலை அப்படிங்கிறத அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணுங்கிற ஒரு உள் உணர்வு எல்லா பெற்றோர்களுக்கும் இருக்குது. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. இன்னைக்கு திருமணம் ஆயாச்சான்னு கேட்குறத விட என்ன சம்பாதிக்கிறான், என்ன படிச்சிருக்குது அப்படிங்கிற கேள்வி தான் முதன்மையாக வருது. இது இன்றைய தேவை அப்படிங்கிறத கூட சொல்லலாம். ஒரு குழந்தை படிக்குது அப்படின்னா இன்னைக்கு எல்லாருமே படித்த படிப்புக்கு வேலைங்கிறது 100ல் 10% மட்டும்தான். படிக்கிறது ஒன்று, வேலை செய்கிறது ஒன்று. படிப்புக்கும் வேலைக்கும் சம்பந்தம் இருக்குமானா கண்டிப்பாக அங்கே இருக்கிறது கிடையாது. சிலருக்கு மட்டும்தான் அந்த யோகம் அப்படிங்கிறது சொல்லலாம். நான் டாக்டருக்கு படித்தேன், நான் டாக்டர் வேலை பார்க்குறேன். நான் வக்கீலுக்கு படித்தேன், நான் வக்கீல் வேலை பார்க்குறேன். நான் ஆடிட்டிங் படித்தேன், நான் ஆடிட்டிங் வேலை பார்க்குறேன். நான் பேங்கிங் படித்தேன், நான் பேங்கிங்கில் வேலை பார்க்குறேன் அப்படிங்கிறது. நான் ஆசிரியர் பணிக்கு படித்தேன், நான் ஆசிரியர் பணிக்கு பண்ணுறேன். இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. நான் படித்தது ஒன்று, வேலை ஒன்று. அப்போ வருமானம் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக கம்மியாக தான் இருக்கும். இந்த வருமானத்தை பற்றி கேள்விங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு சிலர் வந்து 10 மணி நேரம் வேலை பார்க்குறாங்க. ஆனால் அந்த 6 மணி நேரம் சம்பாத்தியம் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு கிடைக்கும். அவங்க ஜாதகம் அது குறிகாட்டுமானா குறிகாட்டும். சிலருக்கு வருமானமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது இருக்கும். அவங்களுக்கு தான் இந்த மாதிரி ஒரு அமைப்புங்கிறது இருக்கும். சிலர் வந்து வருமானம் சில காலங்கள் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நான் டைமிங்க்கு போவேன், கரெக்டாக வேலை பார்ப்பேன், கரெக்டாக திருப்பி வருவேன், எனக்கு உண்டான வருமானம் கிடைக்கிறது, அதுக்கு மேலே நான் அலட்டிக்க மாட்டேன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான். அதுக்கு மேல் அவர்களுக்கு அந்த தேவையோ அந்த எண்ணமோ அவங்களுடைய சில காலங்கள் சில கிரகங்கள் அது வந்து குறிப்பிடாது, சூப்பராக போகும். வீட்டில் உட்காந்தே சம்பாதிக்கிறவங்க இருப்பாங்க. கேட்டால் ஒர்க் ஃப்ரம் ஹோம். 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வந்து 4ல் உட்காந்துட்டு இருக்கும், வீட்டில் இருந்தே சம்பாத்தியம், சுகபோக வாழ்க்கைன்னு சொல்லுவோம். ஆனால் அவங்க கஷ்டப்படுறது அவங்களுக்கு தான் தெரியும். இந்த இடத்துலேருந்து அசைய முடியாது, இந்த இடத்துலேருந்து நகர முடியாது. 10ஆம் பாவக கிரகம் எங்கே இருந்தாலுமே அதோட அழுத்தத்தை கொடுக்குமானா கொடுக்கும். சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, கரெக்டாக அந்த நேரத்தில் செய்ய முடியாது. அப்போ தான் யாராட்டி கெஸ்ட் வருவாங்க, அவங்களுக்காக 2 நிமிஷம் பேசுகிறோம், அந்த மீட்டிங்கில் பிரச்சனை, அதுலேருந்து அதை ரிலீவ் பண்ணுறதுக்கு அதை சரி பண்ணுறதுக்குன்னு எக்ஸ்ட்ரா டைம் ஒர்க் பண்ணுறது, எக்ஸ்ட்ரா எஃபெக்ட் போடுறது, எவ்வளோ பிரச்சனைகள் தெரியுமா? இதனால் அந்த குடும்பம் பாதிப்படையுமானா கண்டிப்பாக அடையும் அப்படிங்கிறது சொல்லலாம்.
சிலருக்கு வந்து யோகமம் அப்படின்னு சொல்லலாம். டைரெக்டாக நான் கம்பெனிக்கு போனேன், வேலை பார்த்தேன், இத்தனை மணி நேரம் முடித்தேன், நான் வேலைக்கு வந்தேன். சிலர் பிஸ்னஸ் அப்படிங்கிறது பண்ணுவாங்க. செய்கிற பிஸ்னஸ்க்கு சம்பாத்தியம் வருமானம் அப்படிங்கிறது டோட்டலாக இருக்காது. எல்லாம் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கிறதுங்கிறது போட்ட முதல் கூட திருப்பி வராது. ஏன்னா அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு அந்த இருத்த இடத்துக்கு அதுக்கு தேவையான எல்லாத்துக்கும் செலவு பண்ணிட்டு பார்க்கும்போது நான் எவ்வளோ போட்டேனோ அதோட கொஞ்சம் கூட வரலையே அப்படிங்கிற ஒரு தன்மை தான் இருக்கும். இன்றைக்கு வருமானமும் சரி தொழிலும் சரி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கும். அவர்களுடைய ஜாதகம் மட்டும்தான் அங்கே குறிகாட்டும். வருமான ஸ்தானம்னு சொல்லக்கூடியது 7ஆம் இடத்துல இருந்தது. எந்த லக்னத்திற்காக இருந்தாலும் சரி வருமான ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் 7ஆம் இடத்துல இருந்ததுன்னா எதிர்பார்த்த வருமானம் இருக்காது. சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாகத்தான் அவங்களுக்கு வருமானம்ங்கிறது இருக்கும். இதே இது 12ஆம் இடத்துல இருந்ததுன்னா வெளிநாட்டு யோகத்தை கொடுத்துரும் அவங்களுக்கு. இந்த 2ஆம் அதிபதி 12ல இருந்ததுன்னா உனக்கு உள்ளூர் வருமானமே கிடையாது, வெளிநாட்டில் போய் சம்பாதி, அதுதான் உனக்கு யோகம். உனக்கு வந்து தூக்கத்துக்கு எடுத்துட்டு வேலை பாரு. அவங்களுக்கு சொல்லக்கூடிய பரிகாரமே அதுதான். தூக்க நைட் ஷிஃப்ட் ஒர்க் இருக்குதுன்னா பாருங்க, ட்ராவல் பண்ணிட்டு வேலை இருந்ததுன்னா பாரு, அது உனக்கு யோகத்துக்கு இருக்கும். உள்ளூரில் இருந்தால் உனக்கு வருமானம்ங்கிறது கிடையாது. நீ என்ன பண்ணுவ, சேர்த்து வச்ச பணத்தை எடுத்து கொடுத்துட்டே இருப்ப, நீ செலவு பண்ணிட்டு இருப்ப. உண்மையிலேயே உங்களுடைய ஜாதகத்திற்கு 2ஆம் அதிபதி 12ல இருந்ததுன்னா சேர்த்து வச்ச பணத்தை கரைக்கிறது யாருன்னு நீங்கள் தான். எந்த மாற்றமும் கிடையாது. அது உங்களுடைய லக்னம் தெரிஞ்சிருக்கணும், 2ஆம் பாவக அதிபதி தெரிஞ்சிருக்கணும். 12ஆம் இடத்துல இருந்தாருன்னா பணத்தை கரைக்கிறது குடும்பத்துக்காக படிப்புக்காக எது காட்டி செலவு பண்ணிகிட்டே இருப்பீங்க. அதே இது வெளியூருக்கோ இல்லைன்னா நைட் ஷிஃப்ட் ஒர்க்கோ பாருங்கள், உங்களுக்கு வருமானம்ங்கிறது லாபமாக இருக்கும், சேமிப்பாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. நன்றி.